என் குழந்தை உனக்கு பத்தாதுன்னு இப்ப என் புருஷன் உனக்கு
ஏய்
ஆமா ஆமா, ஏன்டி
தேவைப்பட்டானாடி?
வாய மூடுறியா, அப்படி
ஆ?
கல்யாணத்துக்கு முன்னாடி
சொல்லாத.
ஏ போடி.
நீ தாண்டி வச்சிருந்த? ஆ, நீ தாண்டி
அம்மா
ஆமாடி, நான் யார் வச்சிருந்தேன்?
ஏன் வச்சிருந்த?
கம்முனு இருமா, கம்முனு இருமா.
எல்லாத்தையும் எல்லாம் போனா போது போனா போது போனா போதுன்னு
ஐயோ, அதை கேட்க
கடவுளே, இவன் என்ன
அள்ளிட்டு விடுறான்.
யாரு நாதிரியா?
பண்றது தெரியல.
ஆ, யோ யோ போய்.
தம்பி, உங்களை போய் நான் வச்சேன்னு சொல்றேன்.
ஏய், இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்காடி?
ஐயோ ஐயோ, குழந்தை தள்ளிவிட்டா பாத்தியா? அடி பாவி முண்டை, நார முண்டை.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? எப்படி எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் உங்க அசம்பாடி
ஐயோ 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 ஐயோ, என்ன பேச்சு பேசுறா பாரு. யோ
பொம்பளை
சம்பாரிச்சதை பூரா ஒன்னிட்டு தான் கொடுத்துருக்கான்.
விடியா, அவ என்னைய பேசுறா பாரு. நீ அப்ப ராத்திரில நீ அவட போனியா?
விடு, அவன் அப்படிதான் பேசுவான்.
என் வீட்டு புள்ளைய இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கடி.
நீ அவ உனக்கு பொண்டாட்டியா?
தலை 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 தலைன்னு தக்காளி பழம் மாதிரி நின்னுட்டு இருக்கடி.
ஆ? ஐயோ ஐயோ, என்ன பேச்சு பேசுறா?
அதான்
அடியே போனவளே,
அவ பேசிட்டு போனா
கல்யாணத்துக்கு முன்னாடி யோ
போடி அவளே, போடி இவளே,
ஏய்
யோ
ஏ நீ போடி இவளே.
தம்பிக்காக விட்டு கொடுத்து போ.
ஆ? ஐயோ என்ன பேச்சு பேசுறா பாரா?
தம்பி நொம்பிட்டு கொன்னுடும் உன்னை நான்.
ஆ? பேச்சான பேச்சு பேசுறா பாரு.
யாரு?
ஊரா விட்டு சொத்துக்கு அலையறா பாரு.
நானா பேசுறேன்? நானா பேசுறேன்?
ஆ? ஆ?
கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா சம்பாரிச்சு கொடுத்தான். இன்னைக்கு நாங்க கஷ்டப்பட்டு கிடக்கோம். இருக்கிறது இன்னமும் அழுறதுக்கு நிக்கிற. நீ பாட்டு வந்து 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 அதை அழுற, இதை அழுற, அதை அழுற. உனக்கு எம்மா கொட்டினாலும் உன் வீட்டுல நிறையாதா? எம்மா தான் கொட்டுவ நீனு. ஆ? நாங்க என்ன வேற ஆளா போறதா? பல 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 பலன்னு நிக்கிற பப்பாளி பழம் மாதிரி நான் எப்படி கிடக்கேன் பாரு, காஞ்சி போய் கிடக்குறேன். ஆ? ஏ சும்மா தேவையில்லாத அவளுக்கு ஒருத்தர் உனக்கு இதே பாரு, முட்டைக்கார தொட்டக்காரன்னு நீ ஏதோ பண்ணிட்டு இருக்க. உன்னை அப்புறம் பேசிக்கிறோம்.